ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நமக. குரோதி வருடத்தின் வைகாசி மாத ராசி பலன்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக உங்களுடன் இணைந்திருப்பது அருணம்பாடி ஜோதிடர் மீனாட்சி முருகன். இந்த அதாவது இந்த ஆங்கில வருடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் வைகாசி மாதம் முப்பத்தி ரெண்டு நாட்கள். இந்த கோள்கள் சஞ்சாரங்களை வைத்து அதற்கான பலன்களை உங்களுடன் எடுத்துரைப்பதில் மகிழ்ச்சி, ஆனந்தம். அதாவது உங்களுடைய பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்துல சனி ஆட்சியாக இருக்கிறார். இது வருடக்கோள்கள் இரண்டு இரண்டரை வருடங்களுக்கு இந்த சனி வருடக்கோள்கள் அல்லவா, இது மாறப்போவதில்லை. அடுத்ததாக பதினோராம் இடத்துல ராகு, அதாவது லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு அதாவது மீனத்தில் ராகு. அடுத்ததாக வந்து கன்னியில கேது, அது வந்து உங்க இந்த ரிஷபத்துக்கு ஐந்தாம் இடமாக வரும். இப்போ குரு பெயர்ச்சி, ஜென்மத்துல குரு அப்படின்னு சொல்றோம். அந்த ஜென்மத்துல குருவான கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல மே மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து குரு பெயர்ச்சியா வரார். சரி, இப்ப ஜென்ம குரு அப்படின்னு நம்ம கவலையில் இருக்கிறோம். அந்த ஜென்ம குருவானவர் ஐந்தாம் பார்வையாக கேது இருக்கிற இடத்தை பார்க்கிறார். அடுத்தபடியாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அடுத்த இடம் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மகரத்தை பார்க்கிறார். இப்ப இந்த குருவானவர் தன் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு சிறப்பு இல்லையா? இப்ப இந்த வைகாசி மாதத்துல அதாவது பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தி ரெண்டு நாட்கள் இருக்கு இல்லையா? அதுல இந்த முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இவங்க எப்படி பெயர்ந்தால் எந்த மாதிரியான பலன்கள் இந்த ரிஷபராசிக்கு நம்ம கிடைக்கும் என்றதுல என்னுடைய கருத்தாக பதிவு செய்கிறேன். அதாவது இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல புதன் பகவான் என்ன பண்றாருன்னா மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு டிரான்சிட் ஆகுறார். அப்ப பன்னெண்டாம் இடத்துல அவர் வந்து உங்களுக்கு தனக்காரகன் பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு. யாருடையனா சுக்கிரனோட சேர்றார். அப்ப புதன் சுக்கிரன் சேர்க்கை எப்படி என்ன மாதிரியான பலன்களை தரப்போகிறது? இந்த புதன் வந்து தனக்காரன் இல்லையா, பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. அப்ப வந்து விரயமா வந்துகிற குருவாக இருக்கிறார். விரயம், செலவுகள். அப்புறம் செலவு பண்ணுகின்ற பணம் எந்த வழியில வரும் அப்படின்னா பத்தாம் இடத்துல குரு ஆட்சி, அதாவது பத்தாம் இடத்துல சனி ஆட்சியாக இருக்கிறார். குரு ஜென்மத்துல இருக்கிறார். அவர் குரு கேது சம்பந்தம். அப்போ ஒரு அமௌண்ட் வரணும் இல்லையா? அப்ப அந்த குரு கேதுவை பார்க்கும்போது ஒரு கடன் அமைப்புகளை உங்களை தேடி வரும். எப்படி தேடி வரும்? குருவானவர் சூரிய நட்சத்திரத்திலிருந்து கேதுவை ஐந்தாம் பார்வையை பார்க்கிறார். அப்போ வந்து ஒரு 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 கடன் அமைப்புகள் உங்களை தேடி வரும். ஏழாம் பார்வையாக ஆஹ் விருச்சிகத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். பாக்கியத்தை பார்க்கிறார். பாக்கியத்தை நீங்க அடைய வேண்டும். ரொம்ப நாளா கனவு, வீண் பிரச்சனைகள் இருந்து எப்ப மீறுவேன், அதற்கான அந்த பாக்கியத்தை தருவதற்கு குருவானவர் வெயிட் பண்ணிட்டு இருக்கார், காத்து கொண்டிருக்கிறார். அப்போ ஒரு கிரகம் தன்னுடைய இடத்து வீட்டில இருந்து அடுத்த வீட்டுக்கு போகும்போது அந்த கிரகம் செல்கின்ற வீட்டில் நல்ல கிரகங்கள் இருந்தா நல்லது நடக்கும். இப்போ வந்து உங்களுக்கு ரிஷப ராசின்னு வச்சுங்களேன். இப்ப அதுல வந்து சுக்கிரன் இருக்கிறார், சுக்கிரன் ஆட்சி, அல்ல புதன் இருக்கு, தனக்காரகன் இருக்கிறார் அப்படின்னா இந்த குருவானவர் தனக்காரகனோட செல்லும் போது அப்ப அந்த அந்த உங்களுடைய உங்களுடைய ராசியில அந்த சந்திரனோட குரு சேரும் போது வேற ஒரு கிரகம் பார்த்தா நல்ல பலன் கண்டிப்பா கிடைக்கும். இந்த ஜென்மகுரு ஜென்மகுருன்னு சொல்லிட்டு அதை பத்தி பிரச்சனையை தூக்கி போட்டுட்டு நல்லதே நடக்கும் என்று நம்ம ரிஷபராசிக்கு நல்லது நடக்கும். இந்த வைகாசி மாசம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் வந்து முப்பத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிரான்சிட் ஆகுறாரு. எங்கிருந்து டிரான்சிட் ஆகுறாரு? மேஷம் டு ரிஷபத்துக்கு வரார். அப்போ அது செவ்வாய் வந்து பதினோராம் இடத்துல இருந்தும் போது புதனோட இருக்கும்போது ஒரு பலனும், தன்னோட வீட்டுக்கு வரும்போது ஒரு பலனும் இருக்கும். அப்போ விரயத்தான் கொண்டு வரும். அப்ப நாள்பட்ட திருமணம் கைகூடும். திருமணத்திற்கான அருமையான கால அற்புதமான காலகட்டம். எங்க வீட்டுல என் பையனுக்கு வரன் பார்க்க திருமணம் ஆகிவிடும். என் பொண்ணுக்கு வரன் பார்க்க திருமணம், திருமணம் சார்ந்த விஷயங்கள் குருவானவர்கள் அள்ளித்தரப்போகிறார். இந்த புதன் பகவான் அந்த பன்னெண்டாம் தனக்காரங்கள் அவர், இந்த பிளானட் அந்த யார் அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்கனாமிக்கல் பிளானட், அவர் தனக்காரகன், ஐந்தாம் இடத்துக்குரியவர். ரொம்ப நல்லா குழந்தை இல்லை, அவர் வந்து குருவோட சேர போறார். குழந்தை கிடைக்கணுமா இல்லையாப்பா? குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணம் கைகூடும், ஒரு பக்கம் விரயமா இருக்கும், ஒரு பக்கம் கடன் வரும். அப்ப நன்மையும் தீமையும் கலந்து கலந்து அனுபவிக்கணும். கூடி கும்மி அடிக்குது கோள்களுடைய கோலாட்டம் ரிஷபராசிக்கு. இந்த இந்த வைகாசி மாதம் எப்படிப்பட்ட பலன்னா கோள்களுடைய கோலாட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா சுக்கிரன் வந்து இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிரான்சிட் ஆகிறார், மேஷம் டு ரிஷபத்துக்கு வர்றார். அப்போ இந்த சுக்கிரன் புதன் சேர்க்கை, செவ்வாயோட புதன் இருக்கும்போது நிறைய பலன்கள் வந்து, அதாவது பணம் வரணுமான்ற விஷயமாகட்டும், அந்த பணத்தை எப்படி செலவு பண்ணுன்ற விஷயமாகட்டும், எல்லா விஷயங்களுமே வந்து நல்ல ஒரு பலனை தான் இந்த ரிஷபத்துக்கு கிடைக்க போகுது. ஒரு பக்கம் வந்து விரயம் அதிகமாகிட்டே இருக்கும். அதாவது பிஸ்னஸ்ல டெவலப் பண்றேன்னு சொல்லிட்டு அதுல கை சுட்டுக்கிட்டு அதன் மூலியமா இருந்த கடன் அடிச்சுக்கிட்டு வரணுமாங்கிற விஷயமா இருக்கிறது, மண்மனை சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும். அப்போ வாங்கின கடன், அது இதுக்கு முன்னால் நான் வந்து இப்ப சனிப்பாறை வந்து சிம்மத்துக்கு அது உங்களுக்கு வந்து நான்காம் இடமா வரும். அப்ப நான்காம் இடத்தினுடைய கார தத்துவ பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கணுமா இல்லையா? தாயாருடைய உடல்நிலை சீராகும், மனைவனுடைய உடல்நிலை சீராகும், மனைவனுடைய சொத்துக்கள் கிடைக்கப்பெறும், கடன்கள் ஒரு பக்கம் அதிகமாகிட்டே கொண்டிருக்கும், விரயங்கள் ஒரு பக்கம் ஆகிட்டே இருக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பாக்கியங்களை அனுபவிப்பீர்கள். இதெல்லாம் வந்து குரு பார்வை சனி பார்வையும் கொடுக்கிற பலனாக உங்களிடம் உரையாற்றி கொண்டிருக்கிறேன். அடுத்தபடியா பார்த்தோம் அப்படின்னா அந்த புதன் சக்கரன் சேர்க்கையா இருக்கிறது, அப்புறம் வந்து இந்த செவ்வாய் பயிற்சியா இங்க வர்றது, இந்த ராகுவானவர் பதினோராம் இடத்துல இருந்து அந்த லாபத்தை வந்து வீண் விரயமாகணுமான்றது, அஞ்சாம் இடத்துல கேது இருந்து அதில் வந்து அதை வந்து காதலிக்கிற நண்பர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களை வந்து காதல் வரணுமாங்கிற விஷயமெல்லாம் வந்து நடக்கும். வீண் விரயங்களை கொண்டு வர்றது, தேவையில்லாமல் வெட்டி கட்டுறது, அப்புறம் வந்து போலீஸ் ஸ்டேஷன் கச்சேரிலாம் போகிறது, நான் ஒன்றுமே பண்ணல வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி விஷயத்தெல்லாம் போகிறது. அப்போ வந்து ஜென்மத்தில் குருங்கிறத மறக்காம அந்த செவ்வாயும் அந்த செவ்வாயோட ராகு இருக்கும்போது அவர் ஆக்சிடென்ட்டை கூட சந்திச்சுக்கலாம் இல்லையா? ஸோ இந்த மாதிரியான காலகட்டங்கள்லாம் கடந்து நல்ல பலன்களை மட்டும் சொல்வதற்கில்லை என்ப என்று நல்ல பலனை மட்டும் சொல்ல முடியாதுங்க, தீய பலனை சேர்த்தான் சொல்லிட்டு இருக்கணுன்றத விஷயங்களை வந்து உங்களுடைய கருத்தாக பதிவு செய்கிறேன். அடுத்து பாருங்க, பத்துல சனி ஆட்சி ஆகிறார். அப்போ ஒன்பதாம் இடத்தை குரு பார்வை செய்கிறது, பாக்கியங்கள் கூடும்.
இந்த சக ஊழியர்கள் மத்தியில் நம்ம பேர் கெட்டு போயிருக்கு இல்லையா, அதற்கான நல்ல அமைப்பாக இந்த இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி வந்து இந்த பணத்தை எப்பொழுதெல்லாம் பூர்த்தி செய்யலாம், நான் வந்து பணம் வாங்கியிருந்தேன், எந்தெந்த தேதிகள்லாம் எனக்கு பணம் வரும், எந்தெந்த தேதிகள் வந்து எனக்கு வந்து அனுகூலமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா மே மாதம் பதினாறாம் தேதி, மே மாதம் பதினேழாம் தேதி, மே மாதம் பத்தொன்பதாம் தேதி, மே மாதம் முப்பதாம் தேதி, அடுத்தது ஜூன் மாதம் ஒன்று ரெண்டு பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு ஆகிய தேதிகளில் வந்து உங்களுக்கு வந்து பண வரவை பூர்த்தி செய்கின்ற நாளாக இந்த வைகாசி மாதம் அமையும். அது மட்டுமல்ல, இந்த ஜென்ம குருவாக இருந்து சில அண்ணல சில இன்னல்களை கொடுப்பது, தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வருவது, ஜாமீன் கையெழுத்து போட்டு நன்மை ஜாமீன் கையெழுத்து போட்டு அதன் மூலியமா சங்கடங்களை அனுபவிப்பது, தேவையில்லாத பிரச்சனைகளை இந்த குருவானவர் கொடுத்தாலும் அதிலிருந்து மீளுவதற்கான அமைப்பு நிறைய விஷயங்கள் உங்களுக்காக உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி இந்த மூணுமே வந்து உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் இந்த வைகாசி மாதம் ஏற்றம் மாற்றம் ஏமாற்றத்துடன் கூடிய மாதமாக அமையும் என்று கூறி என்னுடைய பதிவை நிறைவு செய்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.